Hi guys, welcome back to our channel. Uh, Most memorable day இன்னைக்கு. நம்ம இந்தியன் ரயில்வே ஸ்டார்ட் பண்ணி இன்னையோட ஒன் செவன்ட்டி ஒன் இயர்ஸ் ஆகுது. இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா sixteen April two thousand twenty four. First passenger train service வந்து இவங்க ஃப்ளாக் ஆஃப் பண்ணது பார்த்தீங்கன்னா sixteen April eighteen fifty three Mumbai to Thane. So இது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன். நம்ம இந்திய ரயில்வேல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் மக்கள் பணிபுரிகின்றாங்க. அது இல்லாமல் ஒரு நாளைக்கு சராசரியாக பதினாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு ட்ரெயின்ஸ் ரன் ஆகுது. நம்ம இந்தியாவோட ரயில் இருப்பு பாதை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு கிலோமீட்டர். கார்கோஸை வந்து கூட்ஸ் ட்ரெயின் மூலமாக இவங்க ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறது பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கோடி டன் ஒரு வருஷத்துக்கு. அது இல்லாமல் இதில் ஒட்டு மொத்தமாக பேசஞ்சர்ஸ் வந்து ஒரு வருடத்துக்கு ஐநூறு கோடி மக்கள் இதில் பயணிக்கிறாங்க. ஸோ இந்தியன் ரயில்வேஸ் ரொம்ப ஒரு பெரிய நெட்வொர்க். ஸோ இன்னியோட ஒன் செவன்ட்டி ஒன் இயர்ஸ் ஆகுது இந்தியன் ரயில்வேஸ்க்கு. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். Come on, let's go on video. Now let's see the zones of Indian Railways. Central Railway Mumbai, Konkan Railway Navi Mumbai, Kolkata Metro Railway Kolkata, Western Railway Mumbai, Southern Railway Chennai Central, South Central Railway Secunderabad, South Coast Railway Visakhapatnam, South Eastern Railway Kolkata, South East Central Railway Bilaspur, South Western Railway Hubli and West Central Railway Jabalpur, Northern Railway Delhi, North Central Railway Prayagraj, North Eastern Railway Gorakhpur and North East Frontier Railway Maligaon Guwahati and North Western Railway Jaipur, East Coast Railway Bhubaneswar, Eastern Railway Kolkata and East Central Railway Hajipur. These are the nineteen zones of uh, Indian Railways.
Sairam. British ஆட்சியின் கீழ் இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிக்கப்படாத ஒரே நாடாக இருந்தபோது மும்பையிலேருந்து பாகிஸ்தானில் இருக்க ஒரு பகுதி பேஷ்வர் வரைக்கும் ஃப்ரான்டியர் மெயில் ரயிலை வந்து இயக்கியிருக்காங்க. இந்த ரயிலில் தான் முதல் முதல்ல ஏசி கோச்சை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ இருக்கிற மாதிரி ஏசிலாம் இப்போ கிடையாது. இது எப்படி பண்ணியிருக்காங்க நீங்களே பாருங்கள். என்னென்னா ஒரு ஒரு ஏசி கோச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஏசி கோச்சு கீழே ஒரு சின்னதாக அதுக்குன்னு ஒரு கம்பார்ட்மெண்ட் மாதிரி ரெடி பண்ணி அந்த கீ அதில் ஐஸ் பார்ஸை பொருத்திடுவாங்க. அந்த ஐஸ் பார்ஸ்லேருந்து வர அந்த ஒரு குளிர் காற்று வந்து கோச்சில் ஃபுல்லாக பரவும். ஸோ இப்படி தான் வந்து ஏசி கோச் அப்படின்றது அந்த காலத்தில் இருந்திருக்கு. இந்த ஐஸ் பார்கர்லாம் எங்கே எங்கேருந்து எடுத்துகிட்டு வருது?
சுவிட்சர்லாண்டு, அமெரிக்கா பனிப்படர்ந்த பகுதியிலிருந்து பனிக்கட்டிகளை வெட்டி கப்பலில் அடுக்கி நம்ம சென்னை ஐஸ் ஹவுஸ்க்கு எடுத்துகிட்டு வரப்பட்டிருக்கு. நம்ம சென்னை ஐஸ் ஹவுஸ்லேருந்து தான் இந்த மாதிரி ஐஸ் பார்களில் வந்து அடுக்கி அடுக்கி வச்சு ஒரு ஒரு ரயில்லையும் ஏற்றி அனுப்பிச்சிருக்காங்க. கப்பல்லேருந்து கொண்டு வந்த ஐஸ் பார்களை எந்தவித பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாமல் அந்த கப்பல்லேருந்து ஐஸ் ஹவுஸ்க்கு சேர்த்து வைக்கிறாங்க. இது பிரிட்டிஷ் அரசாங்கம் நம்ம இந்தியர்களை இந்த வேலைக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஐஸ் பார்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் போனதுக்கப்புறம் கரைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முக்கியமான வழித்தடத்தில் இந்த ரயில் நிற்கும் போது புதிய ஐஸ் பாரில் இந்த கோச்சுகளுக்கு கீழே பொருத்திடுறாங்க. ஸோ இப்படி தான் வந்து இந்த ஏசி கோச்சை வந்து அந்த காலத்தில் வந்து ரன் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் முதல் ரயில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழில் செங்குன்றம் முதல் சிந்தாதிரிப்பேட்டை பாலம் வரை ஓடி இருக்கு. இதற்கு பேர் பார்த்தீங்கன்னா ரெடில்ஸ் ரயில்வே அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. ஆர்த்தர் காட்டன் அப்படின்ற ஒரு ஒருத்தர் தன்னுடைய நிறுவனத்தின் மூலம் இந்தியாவில் முதல் ரயில் சேவையை தொடங்கி வச்சிருக்காரு. இதற்கு பேர் தான் ரெடில்ஸ் ரயில்வே. இந்த ரயில் பார்த்தீங்கன்னா ரெடில்ஸ்ல இருந்து சிந்தாதிரிப்பேட்டை வரையும் வந்து வந்திருக்கு. மெயினாக வந்து இது எதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்ராஸ் மாகாணத்தில் ரோடு போடுற வேலை நடக்க நடந்திருக்கப்போ அப்போது அந்த ரோடு போடும்போது ரா மெட்டீரியலையும் கிரானைட் கற்கள், உபரி பொருட்கள்லாம் எடுத்துட்டு வர்றதுக்காக இந்த ரயிலை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதோட இந்த ரயிலோட சர்வீஸே அப்போ அதுவாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி பொருட்களை எடுத்துட்டு வந்து இங்கே சேர்க்கறது தான், அதாவது ரெட்ஹில்ஸ்லேருந்து சிந்தாதிரிப்பேட்டை வரைக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து கோதாவரி அணையை கட்டுறதுக்காக ஒரு ஒரு பணி வந்து நடந்திருக்கு. ஸோ அப்போ அந்த கோதாவரி அணையும் கட்டுறதுக்கு அந்த கோதாவரி அணையை ஒட்டியே மற்றொரு ரயில் சேவையும் இதே மாதிரி நடந்திருக்கு. இந்த மாதிரி பொருட்களை ஏற்றி செல்றதுக்காக அதை பயன்படுத்தியிருக்காங்க. இது ரெண்டுமே வந்து அஃபிஷியலான ஒரு ரயில் கிடையாது, ரயில் சேவையே கிடையாது. எல்லாமே அவங்கவுங்க தேவைக்காக தனிப்பட்ட நிறுவனங்கள் உருவாக்கியது தான். இதுக்கு ரயில் சேவை இருந்தால் நல்லா இருக்கும், அதனால நமக்கு நிறைய பலன் கிடைக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி பிரிட்டிஷ் அரசாங்கம் ஈஸ்ட் இந்தியன் ரயில்வே கம்பெனி அப்படின்ற ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கூட பேசஞ்சர்லாம் ட்ராவல் பண்ணுற மாதிரிலாம் அவங்க வந்து ரயில் சேவையை அமைக்கலை. கூட்ஸ் ரயில் சேவையாக தான் அதுவும் இருந்தது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்போதில் the great Indian peninsula நிறுவனம் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த நிறுவனத்தின் சார்பாக தான் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில் இந்தியாவின் முதல் ரயில் சேவை தொடங்கியிருக்காங்க. பதினாலு கோச்சில் நானூறு கெஸ்ட்டு, அவங்க நானூறு கெஸ்ட்டுமே பிரிட்டிஷ் ஆளுங்க தான். இதுதான் முதல் ட்ரெயின் மும்பையிலேருந்து தானே வரைக்கும் இயக்கியிருக்காங்க. அந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் டைம் பீரியட் அப்போது அன்னைக்கு அஃபிஷியல் ஹாலிடே விட்டுருக்காங்கன்னா பாருங்க, அப்போ எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு இதுவாக இருந்திருக்கும் அப்படின்னு. இதுதான் ஃபஸ்ட்டு பேசஞ்சர் ட்ரெயின் சர்வீசஸ்.
ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்காரங்க எப்பவுமே வந்து தன்னுடைய வசதியும் தேவைக்கு ஏற்ப மாதிரி தான் எல்லாமே செய்வாங்க. அப்போவே ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சாவது வருடம் மெட்ராஸ் ரயில்வே கம்பெனி ஆரம்பிக்கப்பட்டு ரயில்வே ட்ராக் அமைக்கின்ற வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஜார்ஜ் கோட்டை பக்கத்திலே வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த ஜார்ஜ் கோட்டையில் தான் பிரிட்டிஷ் அரசாங்க அதிகாரி குடும்பங்கள் எல்லாமே அங்கே இருந்தாங்க. அவங்க வேலைக்கு போயிட்டு வந்து அவங்க தங்குறது எல்லாமே ஜார்ஜ் கோட்டையில தான். ஸோ ஜார்ஜ் கோட்டை பக்கத்துலேயே ஒரு ரயில் நிலையம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த தேர்ந்தெடுத்து ராயபுரம் ரயில்வே ஸ்டேஷன் அங்கே உருவாக்கியிருக்காங்க. விறுவிறுப்பாக வேலைலாம் நடந்து பயங்கரமாக நல்லா பெருசாக நல்லா தூண்லாம் கட்டி ராயபுரம் ரயில்வே ஸ்டேஷன்லாம் கட்டி முடிச்சுட்டாங்க. அப்போதைய மெட்ராஸ் கவர்னர் ஹாரிஸ் பிரபு இருபத்தெட்டு ஜூன் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு இந்த ரயில்வே ஸ்டேஷனை துவங்கி வச்சிருக்காரு. ஸோ இதுவும் வந்து ஒரு ஃபேமஸான ரயில்வே ஸ்டேஷன். இன்னும் வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன் ஆப்ரேஷனில் இருக்குது. இவ்வளோ வருஷம் ஆனாலும் இங்கே இருக்குது. சவுத் இந்தியாவோட முதல் ரயில் இங்கேருந்து தான் கிளம்பியிருக்கு. ஸோ ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு இடம் இது சென்னையில். தென்னிந்தியாவின் முதல் ரயில் ராயபுரத்துலேருந்து ஆற்காடு வரைக்கும் இயக்கியிருக்காங்க. என்றைக்குன்னா ஒன்று ஜூலை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறில் தான் இது நடந்திருக்கு.
Hi friends, today topic வந்து different types of railway station, highest platform உள்ள ரயில்வே ஸ்டேஷன்ஸும் பிஸியஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இதில் four different types of railway stations இருக்குது. அதில் வந்து four different different types of railway ஸ்டேஷன்ஸில் வந்து டெர்மினஸ் இல்லைனா டெர்மினல் சொல்லுவாங்க, இது ஒன்று. அனதர் ஒன் வந்து சென்ட்ரல், அதுக்கப்புறம் வந்து தேர்ட் ஒன் வந்து ஜங்ஷன், அதுக்கப்புறம் ஃபோர்த் ஒன் வந்து ஸ்டேஷன். ஸோ இதில் வந்து டெர்மினஸ், டெர்மினல் இது ரெண்டுமே ஒன்று தான். ஸோ டெர்மினஸ் அப்படின்றது ஏன் ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து ஏன் டெர்மினஸ்ன்னு பேர் வைக்கிறாங்க, ஐ மீன் பேர் வச்சு சொல்கிறாங்க, இல்லை டெர்மினல் ஏன் சொல்கிறாங்க அப்படின்றது ரீசன் பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரெயின் வந்து ஒரு டேரக்ஷனில் வரும்போது அது ஒரு டேரக்ஷனில் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ட்ரெயின் வந்து ஒரு இப்போ அந்த டெர்மினஸ்ன்ற ஒரு ஸ்டேஷனில் வருது, வந்துட்டு அரைவல் பண்ணிவிட்டு டிபார்ச்சரும் அதே வழியில் போகுது. ஸோ சேம் பாத்தில் அட் அ டைம் வந்து சேம் பாத்தில் ஒரு டிபார்ச்சரும் இருக்குது, ஒரு அரைவலும் இருக்குது அப்படின்னா அது வந்து டெர்மினஸ்ன்னு சொல்லுவாங்க.
எக்ஸாம்பிள் வந்து லோக்மான்யா திலக் டெர்மினஸ் சொல்லலாம், சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் சொல்லலாம். இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் ஸ்டேஷன்ஸ். அதுக்கப்புறம் வந்து சென்ட்ரல். சென்ட்ரல்னு பார்க்கும்போது மோஸ்ட் பிஸியஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் சொல்லுவாங்க. அந்த சிட்டிலேயே ரொம்ப பிஸியஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் அப்படிங்கிறது தான் சென்ட்ரல் சொல்லுவாங்க. அந்த சென்ட்ரல்லேருந்து நிறையா நிறைய ஸ்டேஷன்ஸுக்கான போகிறதுக்கான ஒரு வழிகள் இருக்கலாம் இருக்கும். அதை தான் சென்ட்ரல் சொல்லுவாங்க. Example Chennai central railway station சொல்லலாம். அனதர் திங் வந்து ஜங்ஷன். ஜங்ஷன்னு பார்க்கும்போது ஒரு அந்த ஒரு ஸ்பெசிஃபிக்காக அந்த இப்போது அந்த ஒரு ஸ்டேஷனில் இருந்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு அரக்கோணம் ஜங்ஷன் சொல்கிறோம். ஸோ இந்த அரக்கோணம் ஜங்ஷன்லேருந்து அந்த ஜங்ஷன்லேருந்து இன்னும் ரெண்டு மூணு ஒரு ஊருக்கு போகக்கூடிய ஒரு வழி பிரியும் பார்த்தீங்களா, அதுதான் ஜங்ஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மற்ற ஊர்களுக்கு பிரியக்கூடிய ஒரு ட்ராக்ஸை தான் ஜங்ஷன் சொல்லுவாங்க. ஸோ அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு பேர் ஜங்ஷன். ஸோ அந்த ஜங்ஷன்லேருந்து ரெண்டு மூணு ஊரு ஊர்களுக்கு பிரியக்கூடிய ஒரு ட்ராக்ஸ் அந்த ஸ்டேஷனை தாண்டின பிறகு இருக்குது. ஸோ அதனால் அது பேர் ஜங்ஷன். சிம்பிளாக ஃபோர்த் டைப் வந்து ஸ்டேஷன் சொல்லுவாங்க. ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பாப்புலேஷன்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக, பீப்புள்ஸ் ரொம்ப கம்மியாக, அதாவது அந்த அந்த ஸ்டேஷனில் வந்து ட்ரெயின்ஸும் நிற்கும், கூட்ஸும் நிற்கும். அதை தான் வந்து ஸ்டேஷன் சொல்லுவாங்க. Let's go on video.